அகமறியீர். அகன்னா என்ன? நமக்கு உள்ளே என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. இது அத்தனையும் நடப்பதற்கு ஒரே ஒரு பாயிண்ட், ஒரு ஒரு முக்கிய இடம். அதுதான் ஞானிகள் எல்லாம் சொல்லிட்டாங்க. பட்டினத்தார் சொல்லுவார், வட்ட மதி பாலூரல் கண்டேன்னு சித்தர் எழுதுறார். வள்ளல் பெருமான் வட்டவான் சுடரேன்னு எழுதுறார், வளரொளி விளக்கேன்னு எழுதுறாங்க. ஆக இந்த புருவ மையத்துக்கு உள்ள என்ன நடக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய விஷயமே. அதுதான் அருட்பெருஞ்சோதி அகவலர் சொல்வார், பிரம்ம ரகசியம், சிவரகசியம், பரம ரகசியம் அப்படின்னு எழுதுறார். நமக்கு எந்த ரகசியமும் தெரியாது, எந்த ரகசியமும் நமக்கு தெரியாது. ஆக இந்த உடம்பு வரும் வகையை தெளிவாக வள்ளல் பெருமானை விட வேறு ஒருவர் எழுதவே இல்லை. ஆக திரும்ப திரும்ப நம்ம படித்து நம்முடைய உணர்வுகளை, நம்முடைய நினைவுகளை.